நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
அடே. தீரத்தில் கிளம்பி மானே வள்ளிதேனே, அடி ஆர் நங்கை நீ யாரம்மா மானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னே நானே நானே நன்னே நான்னா.
அடே. செய்த விந்தையுள்ள கானகத்தில் மானே வள்ளிதேனே, நீயும் விட்டிருக்கும் காரணம் என்ன மானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். செய்த ஊரும் என்ன பேரும் என்ன வேடா வனமோடா, நீயும் உத்தமனே சொல்லும் அடா வேடா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். செய்த தெற்கழகு தூரம் அடி மானே வள்ளிதேனே, நானும் தென்பழனி தேசம் அடி மானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். செய்த பாருலகில் உந்தனை போல் நானும் வள்ளி மானே, அங்கே பார்த்ததில்லை அரணங்கை மானே.
ஏய். செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். செய்த உந்தன் ஆசை கொண்டும் அல்லோ மானே வள்ளிதேனே, எந்தன் ஊரை மறந்து வந்தேன் மானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். செய்த நத்துவன கனகத்தில் மானே வள்ளிதேனே, உன்னை ஆசையுற்று காண வந்தேன் மானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். செய்த உனக்கும் எனக்கும் அடி மானே வள்ளிதேனே, ஒரு உண்டோ பொருத்தம் அடி மானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னே நான்னா, தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஏய். ஏய். தாம் தைதா.
தத்தித்தோம் தகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.